வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
கீர்த்தி, நான் சாரி நீட்டா கட்டியிருக்கனா?
சூப்பரா கட்டியிருக்கடி. அது மட்டும் இல்ல, இந்த சாரியில நீ பார்க்க அப்படியே தேவதை மாதிரி இருக்க.
ஏய் சும்மா இருடி, எனக்கு இன்னும் ஒரே ஒரு பின் இருந்தா கூட.
எதுக்கு?
ஏய், ஒரே இடத்துல நிற்கும் போது சாரி அது பாட்டுக்கு இருக்கும், நடக்கும்போது செய்யும்போது விலகுச்சுன்னா அதனால தான் இங்கனுக்குள்ள ஒரு பின்னு குத்தலான்னு பார்க்குறேன். எடுத்துட்டு வாயேன்.
ஏய், ஏற்கனவே நீ சாரி கட்டுறேன்னு 10 ஊக்கு குத்திருக்கடி, இதுல இன்னொரு பின்னு வேற வேணுமா உனக்கு? போதும் போதும், இதுதாண்டி பார்க்க நீட்டா இருக்கு. அங்கங்க இழுத்து இழுத்து பின்னு குத்தி சேலையை கிழிச்சு போடாத.
ஹே, இன்னும் ஒன்னே ஒன்று மட்டும் எடுத்துட்டு வாப்பா, எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கணும்ல. என்னம்மா என்னாச்சு, கிளம்பிட்டீங்களா?
ஆண்டி இங்க பாருங்க, இவள ஏற்கனவே சாரியில 10 பின்ஸ் குத்திருக்கா, இதுல இன்னொரு பின் வேற வேணுமா?
ஆத்தி, இந்த சேலையில 10 ஊக்காடி குத்தி வச்சிருக்க.
நல்லா சொல்லுங்க ஆண்டி, அதை ஏத்த நானும் சொல்றேன். ஏற்கனவே 10 பின்னு குத்தி வச்சுட்டு இன்னொரு பின்னு வேணுமா இவளுக்கு?
மா அதுக்கு இல்லம்மா, நடந்த செஞ்ச சேலை விலகும்ல, அதுக்காக தான் கேட்குறேன். அப்படிலாம் ஒன்றும் ஆகாது, பயப்படாம இரு. அதான் அங்கங்க பின்னு குத்தி வச்சிருக்கே, அப்புறம் என்ன? மதுமா, நீ இந்த சாரியில பார்க்க அழகா இருக்கடா, என் கண்ணே பற்றும் போல இருக்கு.
பாத்தியா, நான் சொன்னதை தான் அம்மாவும் சொல்றாங்க.
மா என்னாச்சுமா, எதுக்கு திடீர்னு அழுற? இது அழுக இல்லைம்மா, ஆனந்த கண்ணீர். என் பொண்ணுக்கு அவ நினைச்ச மாதிரி வாழ்க்கை அமைய போதுன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. மா அழாதம்மா, நீ அழுகிறத பார்க்கல எனக்கும் அழுகையா வருது. ஏய் லூசு கழுத, நான் தான் சொல்றேன்ல, இது சந்தோஷத்துல வர்ற ஆனந்த கண்ணீர்டி. இதுக்கு போய் அழுதுகிட்டு இருக்கா பாரு. கண்ணத்தோட யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க? கண்ணத்தோடமா, அழுகாத. மா வேற எதுவும் பிரச்சனை இல்லைல்ல? ஒரு பிரச்சனையும் இல்லை. இனிமேல் நம்ம எல்லாம் கிளம்பி மண்டபத்துக்கு போறதா வேலை. சரி கிளம்புங்க வேமா, நான் போய் உங்க அப்பா பார்த்துட்டு வரேன். சரிம்மா. ஆ, நீங்க ராஜுவை பார்த்தீங்களா? நான் அப்பா இருந்து தேடுறேன், ஆளையே காணுமே. அவன் அப்பாவே கிளம்பி மண்டபத்துக்கு போயிட்டாண்டி. உங்க அப்பா தான் ஏதோ வேலை சொல்லி அனுப்புனாரு. சரி வேமா கிளம்பிட்டுருங்க, நான் போய் உங்க அப்பா கிளம்பிட்டாருன்னு பார்த்துட்டு அப்படியே எல்லாரும் சேர்ந்து கிளம்புவோம். ம் சரிம்மா.
ஏண்டி மது, உங்க அண்ணன் அப்பாவே கிளம்பி மண்டபத்துக்கு போயிட்டாரா? ரொம்ப பொறுப்பானவர் ஆயிட்டாரு போல.
ஹேய், எங்க அண்ணனை பத்தி என்னடி நினைச்ச? அவனுக்கு என் மேல எவ்வளோ பாசம் இருக்கு தெரியுமா? வெளியில தான் சண்டை போடுற மாதிரி காமிச்சுக்குவான். ஆனா என் மேல அக்கறை பாசம் எல்லாம் என்னை விட அதிகமாகவே அவனுக்கு இருக்கும். நானே ஒரு சமயம் பிரமிச்சு பார்த்துருக்கேன்னா பார்த்துக்கேன். எனக்குன்னு இல்லை கீர்த்தி, எல்லா பொண்ணுக்குமே கல்யாணம் ஆகும்போது அவங்க அண்ணன் விழுந்து விழுந்து வேலை பார்ப்பாங்க. நான் அதை நிறைய கல்யாணத்தில் பார்த்துருக்கேன். என் ராஜுவும் அப்படி இருக்கான்னு நினைக்கும்போது அதுவும் சந்தோஷமாக தான் இருக்கு. இது அவனோட அன்பை தானே வெளிக்காட்டுது.
ஆமா மது, நீ சொல்றதும் கரெக்ட் தான். எனக்குமே இப்பெல்லாம் உங்க அண்ணன் ரொம்ப வித்தியாசமா தெர்றாரு.
என்ன?
ஏய் அதான்டி, உன் கல்யாண விஷயமா அவரை நான் நிறைய விஷயத்துல பார்த்திருக்கேன்ல, ரொம்ப அக்கறையாவும் பொறுப்பாவும் நடந்துக்கிறாரு, அதைத்தான் சொன்னேன், வேற ஒண்ணும் இல்ல.
<laughs> சரி சரி, இப்போ நான் என்ன கேட்டேன் நீ இப்படி திணற? சரி. ஆமா, அப்பா அம்மாவை இன்வைட் பண்ண சொன்னனே, சொன்னியா அவங்க கிட்ட? வர்றாங்களா?
ஹேய், இந்த நேரத்துல எதுக்கு அவங்கள பத்தி ஞாபகப்படுத்திட்டு இருக்க? பேசாம இரு, அவங்கெல்லாம் சொன்னாலும் வரமாட்டாங்க.
ஏய், இதுக்கு தான் நானே அவங்க கிட்ட சொல்றேன்னு சொன்னேன். நீ என்ன சொன்ன? நான் சொல்லிக்கிறேன் பாத்துக்கலான்ட்டு. இப்போ இப்படி பேசுறடி கீர்த்தி, இதெல்லாம் சரியில்லை.
சரிம்மா தாயே, கூப்பிடணும்னா கூப்பிட்டுக்கோ, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
இப்ப சொல்லு, அப்படியே மூஞ்சி தூக்கிக்கிட்டு. இங்க பாருடி, இப்ப கூப்பிடாட்டியும் கண்டிப்பா நான் கல்யாணத்துக்கு கூப்பிடுவேன். அப்பயும் இதே மாதிரி தடுக்க கூடாது.
சரி சரி, அது அப்ப பாப்போம்.
இந்த பாப்போம் கீப்போம்க்குலாம் இடம் இல்ல, நான் கூப்பிடுவேன். It's final.
அம்மா தாயே சரிடி, வா கிளம்புவோம்.
ஹேய், நீ முன்னாடி போய் கார்ல வெயிட் பண்ணு, நான் வரேன்.
ஏன் என்ன பண்ண போற?
ஹேய், நீ போடி, நான் வரேன்னு சொல்றேன்ல.
இப்ப என்ன பண்ணுவ? அருணுக்கு ஃபோன் போட்டு பேசிட்டு வருவேன், அப்படித்தானே?
<laughs> ஆமாண்டி. ஆமா, எப்படி கண்டுபிடிச்ச?
அதான் மூஞ்சிலே எழுதி ஒட்டியிருக்கே. ஏண்டி, இன்னும் கொஞ்ச நேரத்துல உன் பக்கத்திலே தான் வந்து நிக்க போறான், அவன்கிட்டயே போனை போட்டு போட்டு பேசாட்டி என்ன?
ஹேய், ரொம்ப நேரம்லாம் ஆகாதப்பா, ஒரு 5 நிமிஷம் தான். கிளம்பிட்டானா என்னன்னு கேட்டுட்டு நான் வந்துடுறேன்.
ஆமா, நீ கேட்கலைன்னா அவன் கிளம்பாம வீட்லயே இருந்துட போறான். சோ என்னமோ செஞ்சு தொலை, வேமா வந்து சேரு, நான் போறேன்.
ஆ போ போ, நான் 5 நிமிஷத்துல வந்துடுறேன்.
நல்லா வந்த. உன்னோட 5 நிமிஷம் என்னைக்காவது 5 நிமிஷமா இருந்திருக்கா? நான் கிளம்புறேன்ப்பா.
வர வர இந்த கீர்த்திக்கு வாய் ரொம்ப தான் கூடி போச்சு. இருக்கட்டும், எனக்கு ஒரு நாள் கிடைக்காமல போகும். அன்னைக்கு இருக்குடி உனக்கு. நீயும் இந்த மாதிரி கல்யாணம் பண்ணுவேல, அப்ப பேசிக்கிறேன். ஏங்க, நான் உங்களை ரூம்ல தேடிட்டு இருக்கேன், நீங்க என்னடா இங்க வந்து உட்காந்துருக்கீங்க? ஏங்க எங்க உங்களை தான் கூப்பிடுறேன், காது கேக்குதா இல்லையா? எங்க என்னாச்சுங்க, எதுக்கு இப்படி சோகமா உட்காந்துருக்கீங்க?
சாந்தா, ஒரு மாதிரி மனசு ஃபுல்லா பாரமா இருக்குமா.
என்னங்க என்னாச்சு? மது நம்மளை விட்டு பிரிஞ்சிருவாளேன்னு கவலைப்படுறீங்களா? அவ கல்யாணத்துக்கு தான் இன்னும் 6 மாசம் இருக்கேங்க, அப்புறம் ஏன் இன்னும் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க?
என்னம்மா சாந்தா இப்படி சொல்லிட்ட? நம்ம பொண்ணு கல்யாணத்துக்கு இன்னும் 6 மாசம் தான் இருக்கு. அதுக்கப்புறம் அவ இன்னொரு வீட்டு பொண்ணாயிருவாள.
எனக்கும் அதே கவலை தாங்க. இப்போதான் கையில் சின்ன பிள்ளையா தூக்கிக்கிட்டு இருந்த மாதிரி தெரிஞ்சிச்சு. வேமா படிக்க போனா, வேமா காலேஜ் முடிச்சா, இப்போ கல்யாணம் ஆக போகுது. நாளும் கிழமை எவ்வளோ வேகமாக போகுது இல்லைங்க.
சாந்தா, எதுக்கு இப்படி அழுதுட்டு இருக்க? கண்ணத்தோட பிள்ளை பார்த்தா கஷ்டப்படுமா? கண்ணத்தோடமா, அழுகாத.
ஏங்க
என்னம்மா?
ரொம்ப நன்றிங்க.
எதுக்கு?
மது ஆசைப்பட்ட மாதிரி அருணுக்கே அவளை கட்டி வைக்க சம்மதிச்சிங்களே, அதுக்கு தான்.
ஏ லூசு, நான் அவளுக்கு அப்பண்டி, வில்ல இல்ல. இங்க பாரு சாந்தா, நீ என்னை பத்தி என்ன நினைக்கிற? உன் கண்ணுக்கு நான் வில்ல மாதிரி தெரியணும்? ம்?
ஏங்க அப்படியெல்லாம் இல்லைங்க. என்ன இருந்தாலும் நீங்கள் மது கல்யாணத்துக்கு முத ஓகே சொல்லலைல, அதை நினச்சி தான் ரொம்ப கவலையாக இருந்துச்சு. அவளும் பாவம் தன்னையும் வருத்திக்கிட்டு நம்மளையும் வருத்திக்கிட்டு இருந்தா, அதனால தான்.
சரி சரி, அதெல்லாம் விடு. மது கிளம்பிட்டாளா?
ஆ கிளம்பிட்டாங்க. உங்கள் பொண்ணு பார்க்க அப்படியே தேவதை மாதிரி இருக்கா. வீட்டுக்கு வந்ததும் அவளுக்கு முத வேலையாக சுற்றி போடணுங்க.
அடி போடி, என் பொண்ணு இப்ப இல்ல, எப்பயுமே எனக்கு தேவதை தான். ஆ சரி, நான் போய் என் பொண்ணை பாக்குறேன். வா வேமா கிளம்பலாம்.
எப்ப பாரு பொண்ணு பொண்ணுன்னு பொண்ணு பிராணமே பாடிட்டு இருப்பாரு. இவரை கூட்டு போலான்னு வந்தது நானு, என்னை விட்டுட்டு முந்தி அடிச்சுட்டு ஓடுறாரு பொண்ணை பார்க்க. பொண்ணு மேல இவருக்கு அவ்வளோ பைத்தியம். கடவுளே, எல்லாம் நல்லபடியா நடக்கணும்ப்பா.
டேய் மச்சான், மது கிட்ட பேசுனியா? கிளம்பிட்டாங்களா அவங்க? டேய் இப்பதான்டா மது கால் பண்ணா. அவ அவங்க அப்பா அம்மா ராஜு எல்லாருமே கிளம்பிட்டாங்களாம். மண்டபத்துக்கு ராஜு அப்பாதையே போயிட்டானா. இவங்க இப்பதான் கிளம்பியிருக்காங்க. இந்நேரம் பக்கத்துல ரீச் ஆயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்டா. டேய் மாப்பிள்ளைங்களா, என்னடா கிளம்பிட்டீங்களா? பொண்ணுங்க கூட கிளம்புறதுக்கு இவ்வளோ லேட் பண்ண மாட்டாங்கடா. நீங்க ரெண்டு பேரும் கிளம்ப எவ்வளோ நேரம்? டேய் எங்க வாழ்க்கையில ஒரே ஒரு தடவை நடக்க போற நல்ல காரியம்டா இது. இதுக்காக கொஞ்சம் நல்லா கிளம்பணுமா இல்லையா? பார்க்க தானடா போறேன். உனக்கும் கல்யாணம் ஆகாமலா போகுது, அப்ப பேசிக்கிறேன். <laughs> அப்படி ஒண்ணு நடந்தா பாக்கலாம்டா மச்சான், கிளம்புங்க. டேய் சரளாம்மா அப்புறம் உங்க அம்மா எல்லாரும் கிளம்பிட்டாங்களா? ஆ எல்லாருமே கிளம்பிட்டாங்கடா, நீங்க ரெண்டு பேர் தான் பாக்கி. சரி வாங்க போலாம். டேய் நீங்க ரெண்டு பேரும் முன்னாடி போங்க, நான் வரேன். என்னடா இந்துவை பார்க்கவா? டேய் மச்சான், இன்னும் கொஞ்ச நேரத்துல அவளும் மண்டபத்துக்கு வந்துருவாடா. <laughs> அப்புறம் எதுக்கு நீ பார்க்க போற? டேய் அதெல்லாம் உங்களுக்கு சொன்னா புரியாதுடா. நீங்க முன்னாடி போங்க, நானும் இந்துவும் பின்னாடி கார்ல வந்துரும். டேய் அவன் தான் சொல்றான்ல, விடுறா, நம்ம முன்னாடி போவோம், அவன் பின்னாடி இந்துவை கூட்டிட்டு வரட்டும். டேய் என்னமோ செய்யு, ஆனா வேமா மண்டபத்துக்கு வந்து சேரு, டைம் ஆகுது தெரியுதுல. டேப்பா நீ நினைக்கிற அளவுக்குலாம் ரொம்ப லேட் பண்ண மாட்டேன்டா. ஒரு 5 நிமிஷம் தான், நான் அவளை கூட்டிட்டு வந்துருவேன். நீங்க முன்னாடி கிளம்புங்க, நீங்க போய் அங்க ரீச் ஆன அடுத்த செகண்ட் நான் வந்துருவேன். டேய் இவன் இப்படிதான்டா பேசிட்டே இருப்பான், வா நம்ம கிளம்புவோம். சரிடா நீ வந்து சேரு. ஆ கிளம்பு கிளம்புங்க. நம்ம டார்லிங் நேரம் கிளம்பிருப்பாளா இல்லையான்னு தெரியலையே. அதெல்லாம் கிளம்பிருப்பா, அவதான் பஞ்சுவாலிட்டி கீப் அப் பண்றவளாச்சே. போய் பார்ப்போம்.
என்ன சரளா, மண்டபத்துக்கு கொண்டு போற திங்ஸ் எல்லாம் எடுத்து பேக் பண்ணிட்டியா? ஆ, அந்த பொருட்கள் எல்லாம் எடுத்து அப்பாவே வச்சுட்டேன் திலகா. இந்த பையன் பத்திரமா மறக்காம எடுத்துட்டு போகணும், அதுக்காக தான் இங்கேயே நிக்கிறேன். இந்த பயல்களை இன்னும் ஆளை காணுமே.
பொண்ணுங்க லேட் பண்ணுவாங்கன்னு பார்த்தா இந்த பயல்களும் லேட் பண்றாங்களா?
ஏன் பொண்ணுங்க மட்டும் லேட் பண்ணுவாங்களா என்ன?
<laughs> சரிம்மா சண்டைக்கு வந்துடாத, சும்மா சொன்னேன். இந்த பயல்களை இன்னும் ஆளை காணுமே, அதனாலதான். ஆமா கிருஷ் எங்க?
கிருஷி இப்பதானே சஞ்சய் ரூமுக்கு போனா. அவங்க கிளம்பிட்டாங்களான்னு பார்த்து கூப்பிட்டு வரேன்ட்டு போனான். அவனையும் இன்னும் ஆளை காணோம். 3 பேரும் பேசிக்கிட்டே உட்காந்துட்டாங்களா என்னன்னு தெரியலையே. நான் வேணா போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரேன்.
அதுக்கெல்லாம் அவசியமே இல்லம்மா, நாங்களே வந்துட்டோம். வாங்க கிளம்பலாம்.
கிரிஷ், என்னப்பா நீங்க மட்டும் வந்திருக்கீங்க, சஞ்சய் காணோம். அவன் இன்னும் கிளம்பலையா?
அவன் கிளம்பிட்டாமா, அவனுக்கு ஒரு சின்ன வேலை, அதான் நம்ம முன்னாடி போக சொன்னான். அவன் பின்னாடியே வந்துடுறேன்னு சொல்லியிருக்காமா. ஆமாமா, நம்ம முன்னாடி போனோம்னா அவன் பின்னாடியே இந்துவை கூப்பிட்டு வந்துருவான். நம்ம கிளம்பலாம்.
டேய், இன்னும் 1 ஹவர்ல அவனுக்கு என்கேஜ்மெண்ட். இந்த நேரத்துல என்னடா வேலை கிடக்கு? போ, அவனை கூட்டிட்டு வா. எல்லாரும் ஒன்னாவே போவோம். நீ முன்னாடி போ, நான் முன்னாடி போன்ட்டு. இதெல்லாம் நல்லாவா இருக்கு? டேய், மண்டபத்துக்கு கரெக்ட் டயத்துக்கு போகணும். அவன் பாட்டுக்கு வேலை பார்க்கறேன்னு உட்காந்துருவான். இதெல்லாம் சரிப்பட்டு வராது. போய் அவனை கூட்டிட்டு வா.
இப்ப என் தாய்க்கு என்னத்தை சொல்லி நான் புரிய வைக்க? மா, அவ்வளோ பெரிய வேலைலாம் இல்லையா, 5 நிமிஷம் வேலை தானா. அவனே சொல்லி தான் அனுப்புனா பாத்துக்கோங்க. வாங்கம்மா கிளம்புவோம். அவன் நம்ம என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான். தெரிஞ்சே அவனை போய் கூட்டுவா கூட்டுவானா.
சரி விடுமா, அவன் தான் சொல்றான்ல 5 நிமிஷம் வேலை தானே, அதெல்லாம் வேகமா முடிச்சுட்டு வந்துருவான். இங்கேயே மறந்து போய் உட்கார்றதுக்கு அவன் என்ன சின்ன பிள்ளையா? வாங்க நம்ம முன்னாடி போவோம்.
நல்ல வேலை, எங்க அப்பா என் வேலையை மிச்சப்படுத்திட்டாரு.
என்னப்பா எல்லாரும் எதுக்கு இப்படி கூட்டமா நின்னு பேசிட்டு இருக்கீங்க? வாங்க கிளம்புவோம், டைம் ஆச்சுல.
இதோ கிளம்பிட்டோம்னே. இந்த சஞ்சய் பைய பாருங்க, ஏதோ வேலை இருக்கு 5 நிமிஷத்துல வரேங்கிறான். நம்மள முன்னாடி போக சொல்றானா, அதான் பேசிக்கிட்டு இருந்தோம். சரி வாங்க, அவன் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான், நம்ம முன்னாடி கிளம்புவோம்.
எங்க ஹரி? எங்க ஹரி ஆளவே காணுமே.
அம்மா, ஹரி காலையிலேயே நம்ம ராஜு கூட சேர்ந்து மண்டபத்துக்கு போயிட்டாமா.
ஓ அப்படியா? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலைங்க இந்த பையன். சரிப்பா, அப்ப வாங்க நம்ம எல்லாரும் கிளம்புவோம்.
ஏன்பா இந்து எங்க? அவளையும் ஆளை காணோம்.
டேய், எல்லாருக்கும் பதில் சொல்லியே நான் இத்து போவேன்னு நினைக்கிறேன். நீயே சொல்லுடா, ஏதாவது ஒரு காரணத்தை எடுத்து விடு. அது அங்கிள், அது வந்து சஞ்சயே இந்துவை கூட்டு வரேன்னு சொல்லியிருக்கான் அங்கிள். அவன் ஒரு 5 நிமிஷம் வேலை தான் முடிச்சுட்டு நானே இந்துவை பிக்கப் பண்ணிட்டு வந்துறேன்னு சொல்லியிருக்கான். அதனால நம்ம முன்னாடி போவோம், அவங்க 2 பேரும் பின்னாடியே வந்துருவாங்க.
ஏன்பா நம்ம கார்ல தானே போறோம், அவளையும் நம்ம கூடயே கூட்டு போயிடலாமே. எதுக்கு அவளை வேற இங்க இருக்க வச்சு சஞ்சய்க்கு வேலை இருக்குன்னு வேற சொல்றீங்க? அவளையும் கூப்பிடுங்க, நம்ம ஒன்னா போயிருவோம்.
கிழிஞ்சது கிருஷ்ணகிரி. அங்கிள், அது அது வந்து என்ன சொல்றதுன்னா, சஞ்சய் இந்து கூட வரணும்னு ஆசைப்பட்டான். அதனால தான் நம்ம முன்னாடி போவோமே, அவங்க வந்துருவாங்க அங்கிள். ப்ளீஸ் அங்கிள், ஓகேன்னு சொல்லுங்க. இதுக்கு மேல என்னால காரணம் சொல்ல முடியல.
சரிப்பா, அப்ப நம்ம முன்னாடி கிளம்புவோம்.
அப்பாடா, ஒரு வழியா ஓகே சொல்லிட்டாங்கடா மச்சான்.
சரிங்கண்ணே, அப்ப வாங்க எல்லாரும் கிளம்புவோம். எப்பா கிரிஷ், இந்த பையில மண்டபத்துக்கு கொண்டு போற திங்ஸ் எல்லாம் இருக்குப்பா, இதை மறக்காம வண்டியில எடுத்து வைக்கணும். இதை மட்டும் கொண்டு வந்துறியா?
நான் கொண்டு வந்துடுறேம்மா, நீங்க போய் கார்ல ஏறுங்க.
சரிங்கண்ணே, வாங்க போவோம்.
ஏப்பா அருண்,
இப்ப என்ன கேட்க போறாரு? அங்கிள் சொல்லுங்க அங்கிள்.
ஏன்பா இந்த இந்துமாவோட ஃப்ரெண்டுன்னு ஒரு பொண்ணு இங்க வந்துச்சு, அந்த பொண்ணு பேரு என்ன?
அந்த பொண்ணு பேர் பூஜானே.
ஆ, அந்த பொண்ணு பூஜா எங்கப்பா? அவளையும் கூட்டு போகணும்ல. நம்ம பாட்டுக்கு மறந்து வீட்லயே விட்டுட்டு போயிட்டா அந்த பொண்ணை யார் கூட்டு வருவா?
அச்சச்சோ ஆமானே, நல்ல வேளை ஞாபகப்படுத்துனீங்க. டேய் அருண், அந்த பொண்ணு நம்ம இந்துமா கூட தான்டா ரூம்ல இருந்தா. போய் அவளை மட்டும் வர சொல்லு, அவளை நம்மளே கூட்டு போயிருவோம்.
ஆ சரிம்மா, நான் போய் கூட்டு வரேன். நீங்களாம் போய் முதல்ல கார்ல ஏறுங்க.
அப்ப சரி வாங்க எல்லாரும் போலாம்.
டேய், உங்க அப்பா இதுக்கிட்ட இப்படி வில்லன் மாதிரி திரும்பி பாக்குறாரு? டேய், அவர் அப்படி தாண்டா, இதுக்கடுத்தாலும் உருன்னு இருப்பாரு. நீ அவரெல்லாம் பெருசா எடுத்துக்காத. நீ போய் பூஜா பாரு, நான் அவரை பாத்துக்கிறேன். சரிடா மச்சான். என்னப்பா என்னாச்சு, எதுக்கு இப்படி பாத்துட்டு இருக்கீங்க?
டேய் மகனே, நம்ம மதுவோட அப்பா இருக்காருல்ல?
ஆமா இருக்காரு, அதுக்கு இப்ப என்ன?
டேய், அவர் பொண்ணுக்கு ஏற்கனவே ஒரு மாப்பிள்ளை பாத்திருக்காருடா. அந்த பையன் குடும்பம் சரியில்லைன்னு சொல்லிட்டு தான் நம்ம அருணுக்கு ஃபிக்ஸ் பண்ணதா சொன்னாரு.
ஐயோ, போயும் போயும் உங்ககிட்டயா சொல்லி தொலைஞ்சாரு. சரி, அதுக்கு இப்ப என்னப்பா? அதான் அந்த குடும்பம் சரியில்லைன்னு தானே அருணை ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. அது எதுக்கு திரும்ப நீங்க சொல்றீங்க?
டேய், அதுக்கு இல்லடா, நானும் அந்த குடும்பத்தை பத்தி விசாரிச்சு பார்த்தேன். அந்த குடும்பத்துல ஒரே பையன் தானாமே. அப்படி இருக்கையில எப்படி மூத்த மருமக இருக்க முடியும்? அவங்க எப்படி டார்ச்சர் பண்ணிருப்பாங்க? இதுல ஏதோ ஒரு குழப்பம் நடந்திருக்கு. அது என்னன்னு நான் கண்டுபிடிக்கிறேன்.
பா, வந்தா வந்த வேலையை மட்டும் பாருங்கப்பா. எதுக்கு இப்படி சிஐடி வேலையெல்லாம் பாத்துட்டு இருக்கீங்க? அதான் அருணுக்கு ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னு தெரியுதுல. அந்த பார்த்த மாப்பிள்ளை எப்படி இருந்தா நமக்கு என்ன, விடுங்க.
டேய், அது எப்படிடா சும்மா விட முடியும்? எதுவா இருந்தாலும் நியாயம் இருக்குல்ல.
பா, ஒருவேளை அந்த வீட்டுல பெரியப்பா பையன் சித்தப்பா பையன் அந்த மாதிரி கூட இருந்திருக்கலாம். அப்படி யாராவது ஒருத்தர் கூட அவங்க டார்ச்சர் பண்ணாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கலாம். இங்க பாருங்கப்பா, எதுவும் முழுசா தெரியாம எதுலயும் வாய விடாதீங்க.
நீ சொல்றதும் கரெக்ட் தான். ஆனா இதை நான் முழுசா தெரிஞ்சுக்காம விட போறது இல்ல.
ச்சே, இவருக்கு எப்படி இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சிச்சு? சோ இனி என்ன நடக்க போகுதுன்னே தெரியலையே. இவரை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்பதான் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம மச்சான் என்கேஜ்மெண்ட் நல்லபடியா முடியும். ஆனா இந்த விஷயம் இப்போதைக்கு அருணுக்கு தெரியாம இருக்கதே நல்லது. தெரிஞ்சிச்சுன்னா அவன் வேற தேவையில்லாம டென்ஷன் ஆவானே. இந்த விஷயத்த நம்மளே ஸ்மூத்தா ஹேண்டில் பண்ணுவோம். அப்பாவை எனி டைம் கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும். ம்.
பூஜா. ஆ சொல்லு இந்து. என்னாச்சு பூஜா, எதுக்கு ஒரு மாதிரி சோகமா இருக்க? சேச்சே அப்படிலாம் ஒன்றும் இல்லை இந்து, நான் நல்லா தான் இருக்கேன். இங்கே பாரு, பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்லிட்டு என்கிட்டே உண்மையை மறைக்கலான்னு பார்க்காத. நானும் உன்னை அப்போதுலேருந்து பார்த்துட்டு தான் இருக்கேன். ஒரு மாதிரி சோகமாக இருக்க, எதையோ பற்றி சிந்திச்சுக்கிட்டே இருக்க. என்ன அப்படி உன் மைண்டுக்குள்ளே என்னதான் ஓடுது?
இந்து, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு இந்து.
என்ன பயமா இருக்கா? ஏன்?
ஹரி கூப்பிட்ட உடனே நான் இங்கே வந்திருக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். எனக்கு என்னமோ தப்பா படுது.
ஏன் பூஜா, எதுக்கு நீ அப்படி நினைக்கிற?
இல்லை இந்து, என்னதான் இன்னைக்கு நான் போய் சொல்லி உன்னோட ஃப்ரெண்டுன்னு சொல்லி இங்கே வந்திருந்தாலும் நாளைக்கு அவங்களுக்கு உண்மை தெரியறப்ப என்னை பற்றி என்ன நினைப்பாங்க? இந்த பொண்ணு அப்பயே வந்து நம்மளை ரொம்ப ஏமாத்திட்டான்னு நினைப்பாங்கல்ல. எனக்கு ஒரு மாதிரி இருக்கு இந்து.
ஹே பூஜா, நீ நினைக்கிற மாதிரிலாம் கிடையாதுமா. பார்க்கத்தான் எங்கள் அத்தை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்க மாதிரி தெரியும். உண்மைதான், ஹரிக்கிட்ட கொஞ்சம் கண்டிஷனாக தான் இருப்பாங்க. நீயே சொல்லு, எல்லா பேரண்ட்ஸும் அப்படி தானே இருப்பாங்க. தான் பிள்ளைங்களை கண்டிச்சு வளர்த்தா தான் கரெக்டாக இருப்பாங்கன்னு நினைப்பாங்களா இல்லையா? அதனால தான் எங்கள் ராணியத்தை அவன்கிட்ட ஸ்ட்ரிக்டாக நடந்துக்குவாங்க. ஆனால் எனக்கு நம்பிக்கை இருக்கு பூஜா, அவன் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறான்னு தெரிஞ்சா, அதுவும் அந்த பொண்ணு உன்ன மாதிரி ஒரு நல்ல பொண்ணுன்னு தெரிஞ்சா எங்கள் அத்தை உடனே கட்டி கொடுத்துருவாங்க. நீ அதை பற்றிலாம் யோசிக்காத. இப்போ நீ என்ன ஃபீல் பண்ணுற? பொய் சொல்லி வந்தது தப்புனா? அது தப்பு தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை பற்றி நான் பேசிக்கிறேன், சரியா?
என்ன சொன்னாலும் என் மனசு ஏற்றுக்க மாட்டேங்குது இந்து. கடைசியில் என் மனசு என்னையே குத்துற மாதிரி இருக்கு. ஏன் இப்படிலாம் பண்ணுறேன்னு எனக்கு என்ன பண்ணனே தெரில.
இங்கே பாருங்க பூஜா மேடம், இப்படிலாம் ஓவர் திங்கிங் பண்ணி உடம்ப கெடுத்துக்காதீங்க, சரியா? எங்கள் ராணியத்தையும் சரி மாமாவும் சரி உங்களை நல்லா பார்த்துக்குவாங்க. நீ இப்படி பொய் சொன்ன அப்படி இப்படின்னு நினச்சி உன்னை குத்தி காமிக்கிறவங்க கிடையாது எங்கள் அத்தை மாமா. நீயே யோசிச்சு பாரு, எங்கள் ஹரி இதை பற்றியெல்லாம் யோசிக்காமலா இருப்பான்? கண்டிப்பாக அவனும் இதெல்லாம் யோசிச்சிருப்பான். இங்கே பாரு பூஜா, நீ என்ன நினச்ச? சும்மா இப்போ என்னோட என்கேஜ்மெண்ட்காக உன்னை கூட்டு வந்தான்னு நினைக்கிறியா? இல்லை, எங்கள் அத்தை மாமா உன்னை பற்றி தெரிஞ்சுக்கட்டும், உன்னோட கேரக்டர் என்னன்னு புரிஞ்சுக்கட்டுங்கிறக்காக தான் உன்னை கூட்டு வந்திருப்பான். பெத்த அம்மா அப்பா பற்றி பையனை விட வேற யாருக்கு நல்லா தெரியும் சொல்லு? அதனால தான் எங்கள் ஹரி உன்னை கூட்டு வந்திருக்கான். ஸோ நீ இப்பெல்லாம் டென்ஷன் ஆகாத, ஓகே?
சரிங்க கல்யாண பொண்ணு, நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல, நீங்கள் சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும். எனக்கும் ஹரியை பற்றி நல்லா தெரியும். அவன் ரொம்ப பொறுப்பானவன். அதனால தானே அவன் கூப்பிட்டோன்னே நான் வந்தேன்.
என்ன இந்நேரம் வரைக்கும் டென்ஷனாக இருந்த முகம் இப்போ ரொம்ப பிரைட் ஆகி அப்படியே வெக்கத்தில் செவக்கிற மாதிரி இருக்கு. பூஜாக்கு வெக்கப்படலாம் தெரியுமா?
ஏய் சும்மா இருப்பா. சரி வா, நமக்காக கீழே எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, நம்ம கிளம்பலாம். என்ன சஞ்சு ஜன்னல் வழியா ஏறி வராரு?
ஏய் பூஜா,
என்ன? ஓ, இந்துவை சர்ப்ரைஸ் பண்ணலான்னு வந்திருப்பாரோ? சரி, நம்ம எதுக்கு இங்கே நின்றுக்கிட்டு கிளம்புவோம்.
ஏய் பூஜா, எதுக்கு இப்போ திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க?
ஏய் அது ஒன்றும் இல்லைப்பா, நான் கீழே என்னோட பர்ஸை விட்டுட்டு வந்துட்டேன். நான் போய் எடுத்துட்டு காருக்கு போகிறேன். நீ கிளம்பி வேகமா கீழே வந்துரு. சரியா?
ஏய் என்ன உளற? இப்போ தானே சொன்னேன் ரெண்டு பேரும் கிளம்பிட்டோம் போவோம்னு. நம்ம போகிற வழியில் உன் பர்ஸ் எடுத்துகிட்டு போகலாம். நான் எதுக்கு பின்னாடி கிளம்பி வரணும்? வா ஒன்றாவே போகலாம்.
என்னோட பிளானை சொதப்புறதுக்கு இவ ஒருத்தியே போதும். வெளியில இருந்து யாரும் வர தேவையில்ல.
ஒரு மின்சார பார்வையின் வேகம் வேகம் உன்னோடு நான் கண்டு கொண்டேன்.
அதான் பூஜா சொல்றாரு நான் போறேன் பின்னாடி வான்னு. சரின்னு சொல்லி அனுப்ப வேண்டியதானே, கூடவே வர்றேங்கிறா. ச்சே, ஒருவேளை போயிருவாளோ?
ஒரு பெண்ணோடு தோன்றிடும் தாபம்
போலாமா? ஏ இந்து, அது நான் என்ன சொல்றேன்னா, நீ சரியா கிளம்பிருக்கியான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோ. போய் கண்ணாடி பார்த்து உன்னோட ஃப்ளீட்ஸ்லாம் கரெக்டாக இருக்கா என்னன்னு செக் பண்ணிட்டு நீ மெதுவா வா. ஆ, நான் முன்னாடி போறேன், நீ பின்னாடி வா, சரியா?
ஹேய், என்ன உளர்ற? நீ தானே எனக்கு ப்ளீட்ஸ்லாம் நேராக எடுத்து விட்ட, அப்புறம் எதுக்கு நான் திரும்ப செக் பண்ணணும்? நான் கம்ஃபர்டபுளாக தான் ஃபீல் பண்ணுறேன். வா, நம்ம போகலாம்.
அச்சோ, இவளுக்கு நான் எப்படி புரிய வைக்கிறது? ம், ஹா ஹரி, இந்த வந்துட்டேன். இந்து, என்ன ஹரி கூப்பிடுறாரு, நான் போறேன், நீ கீழே வா. ஆ, பை.
பூஜா. ஹரி கூப்பிட்ற மாதிரியே கேட்கலையே, இவ எதுக்கு இப்படி ஓடுறா?
அவ காரணமா தாண்டி ஓடுறா, உனக்கு தான் புரியல மக்கு. ஓய், என்ன மேடம் பயந்துட்டீங்களா?
இப்படி பின்னாடி இருந்து வந்து பயமுறுத்துனா யாரு தான் பயப்படாம இருப்பாங்க? ஆமா, நீங்க எப்படி என் ரூம்குள்ள வந்தீங்க?
அதெல்லாம் சீக்ரெட், சொல்ல முடியாது.
கையெடுங்க. ஆமா, பூஜா உங்களை பார்த்தாளா?
இப்ப அது ரொம்ப முக்கியம் பாரு.
ஏய் சஞ்சு, பேச்ச மாத்தாத, சொல்லு. பூஜா அப்ப நீ வரத பார்த்தாளா?
ஆமா, அதுக்கு என்ன இப்போ? ஏண்டி, நான் உன்னை எவ்வளவு ஆசாசியா பார்க்க வந்தேன், நீ என்னடானா பூஜா பார்த்தாளா அவ பார்த்தாளா இவ பார்த்தாளான்ட்டு அவ கூட புரிஞ்சுக்கிட்டு போயிட்டான். நீ என்னடானா இந்த பதர் பதற.
<laughs> சரிங்க ஹிட்லர், ரொம்ப கோவப்படாதீங்க.
இந்து,
ம்.
நீ இப்ப பார்க்க எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா?
<laughs> ஓ அப்படியா? அப்ப இத்தனை நாளா நான் அழகா இல்லையா?
ஏய், அப்படி சொல்ல முடியாது, என் தேவதை எப்பயுமே அழகுதான். ஆனா இன்னைக்கு அழகுக்கு கொஞ்சம் அழகு சேர்த்திருக்கியா, அதான் பார்க்க அவ்வளோ அழகா தெர்ற.
இரு கரைகளை உடைத்திடவே பெருகிடுமா கடலலையே.
<laughs> போ சஞ்சய்.
எப்படி சொன்ன?
இரு இரு உயிர் தத்தளிக்கையில் வழி
ஓ சஞ்சய், எங்க என்ன ஒரே ஒருக்க சொல்லு.
ஏய் என்னப்பா என்னை வச்சு கிண்டல் பண்றியா?
சொல்லுமா கலங்கரையே.
கிண்டல்லாம் பண்ணலடா குட்டிமா, என் செல்லத்துக்கு வெக்கப்பட கூட தெரியுமான்னு பார்த்துட்டு இருக்கேன்.
உனதலைகள் என்னை அடிக்க கரை சேர்வதும் கனாவில் கரைந்திட.
சீ போங்க. சரி, எனக்கு ஒன்று சொல்லுங்க, உங்களை பார்த்த பிறகுதான் பூஜா அப்படி உளறிட்டு ஓடினாளா?
திரும்ப ஆரம்பிச்சிட்டியா? ஆமாடி ஆமா, என்ன பார்த்த பிறகுதான் பூஜா போனா. போதுமா?
இந்த பூஜாவும் பயங்கரமான ஆள் தான். என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம ஓடிட்டாளே. இருக்கட்டும், அவளை போய் பார்த்துக்கிறேன்.
ஆ, அவளை பார்க்கறது இருக்கட்டும், முதல்ல மேடம் என்ன பாருங்க.
<laughs> ஓ சார், அப்ப காம்ப்ளிமெண்ட்ஸ் கேட்கறதுக்காக தான் வந்தீங்களா?
ஏண்டி, என்னை பார்த்தா உனக்கு காம்ப்ளிமெண்ட் கேட்கறக்கா வந்த மாதிரி தெரியுதா? ம்.
அப்படி இல்லைன்னா வேற எதுக்காக இங்க வந்தீங்க?
எதுக்காக வந்தேன்னு திடீர்னு கேட்டா என்ன சொல்றது? ஆ, என்னோட அழகு தேவதைய வர்ணிச்சு ஒரு கவிதை சொல்லலாம்னு வந்தேன். <laughs>
ஓ சார், கவிதைலாம் சொல்வீங்களா? எப்ப இருந்து கவிஞனா நீங்க? சரி சொல்லுங்க, உங்க கவிதை எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்ப்போம். ஏய், என்ன பண்ற?
ஷூ, கவிதை சொல்லும்போது டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கணும். ஓகே?
போதும், நிப்பாட்டுங்க.
ஏய் இந்து, ஏய் நான் கூப்பிடுறேன்ல, திரும்பி பார்க்காம நின்னா என்ன அர்த்தம்? என்னாச்சு?
என்ன என்னாச்சு? இதான் நீங்க கவிதை சொல்ற லட்சணமா?
அதுவா, அது வந்து நான் கவிதை சொல்லலாம் தான் வந்தேன் இந்து. ஆனா உன்னை பார்த்த உடனே எனக்கு வாயிலேருந்து வார்த்தையே வரலன்னா பாத்துக்கயேன்.
ஓ அப்படியா? சரி, இப்போ டைம் ஆச்சு, நம்ம கிளம்பணும். எல்லாரும் நமக்காக கீழே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. வாங்க போலாம்.
ஏய் இந்து, இவ ஏன் தான் இப்படி இருக்காளோ தெரியல. சரி, நம்மளும் கிளம்புவோம்.